மையத்தெரிக்கிறது அது பிழை.
அநுரகுமார திசாநாயக்கட அணியிலேயும் முஸ்லிம் பெருந்தொகையில் இருக்கத்தானே செய்கிறாங்க.
இதுல நாங்க தலையிட இயலாதுன்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்கன் சரியா இந்த பாருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு, இது பாருங்க.
இரண்டு வேட்பாளர்களிலும் இப்படி குறை காண்கின்ற நீங்கள் sajith தான் சரியான தெரிவா?
அதில் சந்தேகப்படுறதுக்கு பெருசாக ஒன்றும் இல்லை நௌசர். என்றால் நான் இப்போ சொன்ன விஷயங்கள் இருக்குதானே, ரெண்டு பொருளாதாரம், அதை பற்றி நாங்கள் பிறகு ஒரு நேரத்துக்கு விரிவாக கதைக்கணும், ரைட்டா? இப்போ நாங்கள் இதில் வந்து இந்த இனவாதம் தான் சிறுபான்மை மக்களுடைய தெரிவு இருக்குன்னு சொல்லியிருக்கிறேன் நான், ரைட்டா? அப்போ இனவாதம்ங்கிற விஷயத்தை பொறுத்த மட்டும் நாங்கள் sajith பிரேமதாசவுடைய இந்த அரசியல் கால செயல்பாடு பார்க்கும் பொழுது இருக்கிறவர்களுக்குடையில குறைவானவராக, நீங்கள் இனவாதமற்றவராக என்று நீங்கள் ரணில நான் சொன்னதுக்கு என்ன, அவர் இனவாதிகள்ட்ட கூட்டில் இருக்கிறார் என்றதுதான் முக்கியமான விஷயம், ரைட்டா? அப்போ இனவாதம் முழுக்கமையாக இல்லைன்னு நான் யாரையும் சொல்ல வர மாட்டேன். நியாயமாக கதைக்கணும்.
நான் ஏற்கனவே சொன்னது போன்று இந்த மூன்று பிரதான வேட்பாளர்களிலும் இருவரையும் நீங்கள் இவ்வாறான குற்றச்சாட்டுகளை சொல்கின்றீர்கள். அப்பொழுது இந்த நாட்டு மக்களுடைய தெரிவு, விசேஷமாக முஸ்லிம்களுடையதும் ஆன தெரிவு sajith தானா?
அனுரகுமார திசாநாயக்குடைய பாராளுமன்ற உரை வந்து முழுக்க முழுக்க அது இனவாதம் தானுங்கிறத யாராலையும் மறுக்க முடியாது. அதுக்கு கேள்வி கேட்காத அதெல்லாம் வேற விட்டாலும் அது சத்தியமாக இனவாத கதை, முழுக்க முழுக்க இனவாத கதை. அது மட்டும் இல்லை, அவர் வந்து செஞ்ச இன்னொரு வேலை இருக்குது. மையத்தெரிப்பு நேரத்தில் மையத்து எரிப்பு வந்து ஒரு சரியான முடிவு அல்ல, மையத்துகளை அடக்கலாம்னு சொல்லி உலக சுகாதார ஸ்தாபனம் முடிவு செஞ்சு கொடுத்துருக்குது, WHO சொல்லியிருக்குது. இலங்கையில் இருக்கிற திஸ்ஸவிதாரண போன்ற அவர்தான் அதில் ஆக நிபுணத்துவம் வாய்ந்த ஒரு விஞ்ஞானி. அந்த அந்த விடயத்தில் அந்த விஞ்ஞானி கூட அவர் அரசியல்வாதி, அவரும் இடதுசாரி அரசியல்வாதி, JVP போல அவரே சொல்றாரு மையத்தை அடக்கிறதுல ஒரு பிரச்சனையும் இல்லைன்னு அவரே சொல்றாரு. உலகத்தில் உள்ள எல்லாரும் சொல்றாங்க, WHO சொல்லுது. இவங்க என்ன செஞ்சாங்க அந்த நேரத்தில் ஒரு இனவாத குழுவை நிபுணத்துவமாக வச்சு அந்த நிபுணர் குழு சொல்லுது மையத்தை அடக்க இயலாது, மண்ணில் தண்ணியில் வைரஸ் போகும்னு சொல்லுது. அந்த நிபுணர்கள் சொல்றதுதான் சரி, அந்த நிபுணருக்கு தான் காது கொடுக்க வேணும், இதுல நாங்க தலையிட இயலாதுன்னு சொல்லி அனுரகுமார திசாநாயக்கன் சரியா இந்த பாருங்க, நான் காட்டுறேன் உங்களுக்கு, இது பாருங்க, இந்த பாருங்க, இந்த வீடியோல பாருங்க என்ன சொல்றாருன்னு சொல்லி போட்டு.
මේ විශේෂඥ කණ්ඩායම විසින් ලබා දෙන තීන්දුවක් තමයි රජයේ තීන්දුව බවට පත් වෙන්නේ. ඉතින් අපි උපකල්පනය කරේ මේක මේ අගමැතිවරයාට භූමි දානය කරනවද ආදානය කරනවද කියලා තීන්දුව ගැනීමේ අයිතියක් නැහැනේ. අපි හැම වෙලාවෙම කිව්වා මේක රටේ ප්‍රතිපත්ති මේ දේශපාලන ප්‍රශ්නයක් නෙමෙයි, මේ සෞඛ්‍යයම ප්‍රශ්නයක්. එතකොට ඒ අයගේ වැඩේ ඒ අය කරන්නයි, දේශපාලකයාගේ වැඩේ දේශපාලකයා කරන්නයි. ඒ අය කියන එක මම නම් කිව්වේ නෑ. මේ සාමාන්‍ය ජනප්‍රියයිනේ නේ. බූරුවාගේ වැඩේ බල්ලා කරන්න යන්නේ. බල්ලගේ වැඩේ බූරුවා කරන්න යන්නේ.
ஆகவே அவர் அந்த இடத்துல வந்து மையத்தெரிப்பை நியாயப்படுத்துறார். அதுக்கு நான் தலையிட மாட்டோம் என்று சொல்றார். உலகம் முழுக்க சொல்ற உண்மை அவருக்கு விளங்கு இல்லையா? விளங்குச்சு. ஆனா விளங்கினாலும் முஸ்லிம்களை எரிக்கணும், பத்த வைக்கணும், முஸ்லீம்களை நெருப்பு வச்சு சுட்டு முஸ்லீம்களை தலையில சுட்டு நிப்பாட்டி பொதுக்க சொன்னதான் ஜேவிபியுடைய பரம்பரை. அந்த பரம்பரை வந்தாங்க தானே இவர், அந்த ரத்தம் தானே ஓடுது. அதான் சொன்னா மற்றவங்க கோவிப்பாங்க, இதை ஏற்றுக்கொள்றதுக்கு அவருடைய ஆதரவாளர்கள் மிச்சம் பேர் தயார் இல்லை, கண்ணை மூடிக்கிட்டே இன்றைக்கு இருக்கிறாங்க. நாங்கள் புறவு நாளைக்கு நீங்கள் கேட்கணும், நான் கதைப்பேன் உங்களுக்கு, இதை சொல்லணும், இது கட்டாயம் சொல்ல வேண்டிய பிரச்சனை என்ன சார், ரைட்? ஆகவே அந்த நேரத்தில் கூட அப்புறம் மோசமாக கதைத்து கிட்டத்தில் கொஞ்ச நாளைக்கு முந்தி காய்ச்சி இன்றைக்குள்ள மாறுறான்னு நினைக்க முடியுமா? மாற இல்லை, மறைத்து கொண்டிருக்கிறார்கள், பசுத்தோல் போர்த்தி கொண்டிருக்கிறார் என்பதுதான் உண்மை. sajith பிரேமதாஸ் உடைய இது வந்து இவர்கள் ரெண்டு பேரையும் விட ஒரு வித்தியாசமான ஒரு இது இனவாதத்தை பொறுத்த மட்டும். என்றால் அவர் வந்து முஸ்லிம்கள் மையத்துக்கள் எரிக்கப்பட்ட நேரத்தில் அவர் தான் ஜனாதிபதியாக வரணும் என்ற குறிக்கோளை ஏற்கனவே உண்டு. ஒரு ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு போட்டிருக்கிற ஒரு வேட்பாளர், ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு இருக்கிற வேட்பாளர் ஜனாதிபதி ஆகணுன்றதுக்காக தான் யூஎன்பி கட்சியை விட்டு விலகி தனியாக ஒரு கட்சி அமைச்சிருக்கிற ஒருத்தர். அப்போ அவர் வந்து பெரும்பான்மை மக்களோட ஆதரவை வேண்டி நிற்கிற, ஆதரவுல தங்கி நிற்க வேண்டிய ஒரு தலைவர். அப்படி இருந்தும் முழு பெரும்பான்மை இனத்தையும் மற்றவர்கள் தூண்டிவிட்டு இந்த நாட்டில் உள்ள பெரும்பான்மை இனத்தின் 80% அதிகமானவர்கள் முஸ்லிம்கள் உடைய மையத்தை எரிக்கப்படத்தான் வேணும், அது நியாயம், அந்த அவர்களுடைய நிபுணர்கள் சொல்வதுதான் சரி என்று anura திசாநாயக்க போன்றவர்களை அதுதான் சரி என்று சொல்லுகின்ற நேரத்தில் அது பிழை, மையத்தெரிக்கிறது பிழை, மையத்தை எரிக்க கூடாது என்று சொல்லி முழு நாடும் பார்த்து கொண்டிருந்த மிகப்பெரிய போராட்டம் கணத்தையில நடந்த பொழுது கஃன் துணி போராட்டம், அதுல வந்து அந்த கொரோனா காலத்துல மாஸ்கையும் போட்டுக்கிட்டு அதுக்குள்ள வந்து நின்று எங்களோடு கோஷித்து எங்களுக்கு ஆதரவு தந்து பத்திரிகைகளுக்கு பேட்டி கொடுத்து மையத்து எரிப்பு நியாயமற்றது என்று சொன்ன ஒரு பிரதான கட்சியின் தலைவராக சஜித்தை மாத்திரம்தான் நாங்கள் பார்க்க முடியும். அந்த நேரத்தில் எங்களுக்கு உதவினவருக்கு எங்களோட சமூகம் கடன் பட்டிருக்கிறது, அவர்களுடைய கடமைப்பட்டிருக்கிறது, அவருடைய வெற்றியை ஆதரிக்க வேண்டிய ஒரு கட்டாயத்தில் எங்கள் சமூகம் இருக்கிறது. பலஸ்தீன் போராட்டத்தை எடுத்துக்கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே சொன்னேன், ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பலஸ்தீன் போராட்டத்துக்கு எதிராக, பலஸ்தீனியர்களுக்கு எதிராக, இஸ்ரேலுக்கு ஆதரவாக செங்கடலுக்கு இலங்கை படையை அனுப்ப தண்டித்தார். ஆனால் sajith பிரேமதாச அவர்கள் எங்களுடன் சேர்ந்து பாதையிலே இறங்கி பலஸ்தீன் மக்களுக்காக போராடினார். இருதய சுத்தியோடு போராடினார், சத்தமாக போராடினார். அது அவருடைய இயல்பு என்று எங்களுக்கு விளங்குகிறது, அவருடைய இயல்பு அது என்று விளங்குகிறது. ஆகவே அவர் நாங்கள் ஆதரிக்க வேண்டும். எப்பொழுது எங்களுக்குள்ள ஒரு தெரிவுகளுக்குள்ள இனவாதம் குறைந்த, எங்கள் பக்கம் கதைக்கக்கூடிய, எங்கள் நியாயங்களை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனிதராக, நாங்கள் அணுகக்கூடிய மனிதராக நான் sajith பிரேமதாச அவர்களை காண்கிறேன். இதுல யாரும் பிழை சொல்ல இயலாது.
சஜித்துடைய அணியிலே இனவாதிகள் இல்லையா?
சஜித்துடைய அணியிலேயே இனவாதிகள் இருக்கிறார்கள், நான் இல்லை என்று சொல்ல வரவில்லை. நான் எல்லாத்தையும் பூசி மொழுகிறதுக்கு வரவில்லை. உண்மையாக ஏற்றுக்கொள்ளத்தான் வேணும். இனவாதிகள் அங்கே இருக்கிறார்கள் தான், ரைட். ஆனால் தலைவர் இனவாதி அல்ல என்பதனால் இந்த இனவாதிகள் ஏதாவது கதைக்க வரும் பொழுது அவர்களை எதிர்த்து கதைப்பதற்கு எங்கு சஜித்துடைய அணியிலே ஒரு பெரிய படை இருக்கிறது. ஹக்கீம் இருக்கிறார், ரிஷாத் இருக்கிறார், முஜிபுர் ரஹ்மான் இருக்கிறார், இம்தியாஸ் பாக்கிர் மாக்கார் இருக்கிறார், ஹலீம் இருக்கிறார், கபீர் ஹாசிம் இருக்கிறார். இப்படியாக முஸ்லிம்கள் சார்பாக பேசக்கூடிய அனுபவம் வாய்ந்த, தாங்கள் முஸ்லிம்களுக்கு அநியாயம் ஏற்படும் பொழுது நாங்கள் எதையும் செய்வோம், எங்கள் ஆட்சியை எங்கள் பதவியை தூக்கி எறிந்துவிட்டு போவோம் என்று சொல்லி ஒரு தடவை எல்லோருமாக சேர்ந்து பதவிகளை துச்சமென மதித்து தூக்கி எறிந்து எங்கள் மக்களை ஒரு பேராபத்திலிருந்து காப்பாற்றிய ஒரு படை சஜித்துடைய அணியிலே இருக்கிறது. ஆகவே அவர்கள் யாராவது இனவாதிகள் பேச முற்பட்டால் எதிர்த்து பேசுவார்கள். அப்படி பேசும் பொழுது எங்கள் அணி பேசுவது நியாயம் இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய தலைவர் தான் sajith. ஆனால் மற்ற அணியில் அப்படி இல்லை. அங்கே இதுக்கு யாருமே இல்லை, அங்கே யாருமே இல்லை அந்த எங்களுக்காக பேசுறதுக்கு சொல்லி.
அநுரகுமார திசாநாயக்கட அணியிலேயும் முஸ்லிம் உலமாக்கள் உட்பட முஸ்லிம் பெருந்தகைகள் இருக்கத்தானே செய்கிறாங்க.
முஸ்லீம் உலமாக்கள் இருக்கலாம், முஸ்லீம் மக்கள் மேடையில் ஏறி கதைக்கலாம், சில முஸ்லீம் பெண்கள் அவர்கள் முகத்தை மூடிக்கிட்டு வந்து கொண்டு கதைக்கலாம், அதெல்லாம் இருக்குதான், இல்லைன்னு நான் சொல்லலை. ஆனால் அவர் ஜனாதிபதியான பிறகு ஒரு பாராளுமன்றத்தை அமைக்கணும். அந்த பாராளுமன்றத்தில் எங்களுக்காக பேசக்கூடிய முஸ்லீம் தலைமைத்துவங்கள் தெளிவாகணும். அதுக்கு என்ன உரிமை, என்ன இது இருக்குது எங்களுக்கு? ஒரு அவர்களுடைய கட்சியில் முஸ்லீம் உறுப்பினர்கள் தெளிவாகி வருவார்கள் என்று சொல்லி, சரி, தேசிய பட்டியல் மூலம் அவர்கள் சிலரை எடுத்துக்கொள்வார்னு வச்சுக்கொள்வோம். அஞ்சாம் நும்மாண்டு ஒருத்தர் இதுக்கு முந்தைய இருந்திருக்கிறாங்க. எப்பயாவது பாராளுமன்றத்தில் இந்த பிரச்சனை அஞ்சாம் உம்மா பேசியிருக்கிறாவா? அவனோட கட்சியில் முசம்மில் இல்லை, அஞ்சாம் உம்மா எப்பயாவது பேசியிருக்கிறாவா? இல்லையே. அது மாதிரி வாரவங்களையும் அவங்க கட்டுப்படுத்துவாங்க, அவங்க கட்டுப்படுத்தி தான் பேச வேண்டி வரும். மற்ற அவங்களுக்கு அரசியல் அனுபவம் இல்லை, பாராளுமன்ற அனுபவம் எதுவும் இல்லை. கொஞ்சம் காலத்துக்கு அவங்க அடக்கித்தான் வாசிக்கணும். அப்படி அந்த நிலைமையில் அவங்களால இந்த sajith அணியில் இருக்கிற முஸ்லீம் தலைவர்கள் கதைக்கிற அளவு கதைக்க முடியாது. முஸ்லீம் தலைவர்கள் ஏற்கனவே அவர்களுக்கு ஒரு பாடம் படிப்பித்து காட்டியிருக்கிறார்கள், ரைட். அது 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 போக மாவனல்லை உடைய கலவர நேரத்தின் பொழுது ஆட்சியை புரட்டி நாங்கள் வெளியே போகணும் நடக்கும் சொல்லி முஸ்லீம் தலைமைத்துவம் பெரும்பான்மை சமூகத்துக்கு ஒரு பாடத்தை படித்து கொடுத்துருக்கு. அதெல்லாம் இருக்கும் பொழுது அதை செய்யக்கூடிய அணி சரித்திரம் இருக்கிறது. அந்த அளவுக்கு பலம் வாய்ந்த ஒரு அணி அங்கே உருவாகும் என்பதுக்கு எந்த விதமான அத்தாட்சியும் கிடையாது.
சமூகம் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது சம்பந்தமான அவருடைய கருத்துக்களை கேட்டோம். இனிவரும் நிகழ்ச்சிகளில் பொருளாதார ரீதியாக நாங்கள் எவ்வாறான முடிவுகளை எடுக்க வேண்டும் என்ற சம்பந்தமான சில அரசியல் கருத்துக்களை கேட்க இருக்கின்றோம். நீங்கள் தொடர்ந்தும் எங்களோடு இணைப்பில் இருங்கள்.
இந்த வீடியோ சம்பந்தமான உங்கள் கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்கள். எங்கள் Think Media Network சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.